நீரிழிவு நோய் என்பது உயர் இரத்த குளுக்கோஸ் அளவால் வகைப்படுத்தப்படும் நிலைமைகளின் குழுவை குறிக்கிறது. இது பொதுவாக நீரிழிவு நோய் என்று குறிப்பிடப்படுகிறது. இரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரை சில நேரங்களில் உயிருக்கு ஆபத்தான சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்தும். குழந்தைகள், பெண்கள் கர்ப்பகால நீரிழிவு எனப்படும் நோயின் நிலையற்ற வடிவத்தை பெறலாம். இது பொதுவாக குழந்தை பிறந்த பிறகு தீர்க்கப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகளை விட இரத்த சர்க்கரை அளவு இயல்பை விட அதிகமாக, ஆனால் குறைவாக இருக்கும்போது நீரிழிவு நோய்க்கு முந்தையது. முன்கூட்டிய நீரிழிவு நோய் நீரிழிவு நோய்க்கு முன்னேறலாம் அல்லது போகாமலும் போகலாம். உணவு செரிமானத்தின் போது கார்போஹைட்ரேட்டுகள் அல்லது கார்போஹைட்ரேட்டு குளுக்கோஸாக உடைகின்றன. இது இரத்த ஓட்டத்தால் உடலின் பல்வேறு உறுப்புகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இன்சுலின் என்பது கணையத்தின் பீட்டா செல்களால் உற்பத்தி செய்யப்படும் ஒரு ஹார்மோன் ஆகும். இது இலக்கு செல்களால் குளுக்கோஸ் உட்கொள்வதற்கு அவசியம். ஆரோக்கியமான மக்களில் கணையத்தின் பீட்டா செல்கள் இன்சுலினை உற்பத்தி செய்கின்றன. டைட்டன் இலக்கு செல்களில் அதன் ஏற்பிகளுடன் பிணைக்கப்பட்டு குளுக்கோஸ் உட்கொள்ளலை தூண்டுகிறது. நாள்பட்ட நீரிழிவு நோய்களில் இரண்டு வகைகள் உள்ளன: டைப் ஒன் நீரிழிவு மற்றும் டைப் டூ நீரிழிவு. டைப் ஒன் நீரிழிவு நோயில் கணையத்தின் பீட்டா செல்கள் தவறுதலாக நோய் எதிர்ப்பு மண்டலத்தால் அழிக்கப்படுகின்றன. இது ஏன் நிகழ்கிறது என்பதற்கான காரணம் தெளிவாக இல்லை, ஆனால் மரபணு காரணிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக நம்பப்படுகிறது. டைட்டானலின் உற்பத்தி குறைகிறது. குறைந்த இன்சுலின் இலக்கு செல்களில் அதன் ஏற்பியுடன் பிணைக்கிறது. குறைவான குளுக்கோஸ் செல்களுக்குள் எடுத்துச் செல்லப்படுகிறது. இரத்தத்தில் அதிக குளுக்கோஸ் இருக்கும். டைப் ஒன் ஆரம்ப தொடக்கத்தால் வகைப்படுத்தப்படுகிறது. அறிகுறிகள் பொதுவாக திடீரென்று மற்றும் இருபது வயதிற்கு முன்பே தொடங்குகின்றன. டைப் ஒன் நீரிழிவு பொதுவாக இன்சுலின் ஊசி மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. எனவே டைப் ஒன் நீரிழிவு நோயாளிகள் இன்சுலின் சார்ந்தவர்கள். டைப் டூ நீரிழிவு நோயில் கணையம் போதுமான அளவு இன்சுலினை உற்பத்தி செய்கிறது. ஆனால் இலக்கு உயிரணுக்களுக்குள் ஏற்பி பிணைப்பு அல்லது இன்சுலின் சமிக்ஞையுடன் ஏதோ தவறு நடக்கிறது. செல்கள் இன்சுலினுக்கு பதிலளிக்காது. எனவே குளுக்கோஸை இறக்குமதி செய்ய முடியாது. இரத்தத்தில் குளுக்கோஸ் உள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் இன்சுலின் எதிர்ப்பு. இங்கே மீண்டும் மரபணு காரணிகள் நோய்க்கு எளிதில் பாதிக்கப்படக்கூடியவை. ஆனால் டைப் டூயில் வாழ்க்கை முறை மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது என்று நம்பப்படுகிறது. பொதுவாக உடல் பருமன், செயலற்ற வாழ்க்கை முறை மற்றும் ஆரோக்கியமற்ற உணவு ஆகியவை டைப் டூ நீரிழிவு நோயின் அதிக ஆபத்துடன் தொடர்புடையவை. டைப் டூ வயது வந்தோருக்கான தொடக்கத்தால் வகைப்படுத்தப்படுகிறது. அறிகுறிகள் பொதுவாக படிப்படியாக தோன்றி முப்பது வயதிற்குப் பிறகு தொடங்குகின்றன.
டைப் டூ நீரிழிவு நோய் அனைத்து நீரிழிவு நோயாளிகளிலும் சுமார் எண்பது தொண்ணூறு பர்சன்ட் ஆகும். மேலாண்மை எடை இழப்பில் கவனம் செலுத்துகிறது மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட் உணவை உள்ளடக்கியது. மேலும் இது போன்ற தகவலுக்கு Agastya life science.